நான் வந்து டீ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து ஜொமேட்டோ சேல்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது.
இதில் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் தான். ஜொமேட்டோ பொறுத்தளவு நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓட்டிக்கிறலாம். நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ போய்க்கிறலாம்.
எங்களுக்கு இந்த வண்டி கொடுத்தங்காட்டிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வீட்டிலையே முடங்கி கிடந்த ஒரு மாற்றுத்திறனாளி, எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜொமேட்டோவில் ஆர்டர் பிடிச்சி எங்களுக்கு சம்பாதிச்சு நாங்களே தனித்து நிற்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்கள் இந்த இது வண்டி கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இருக்கேன். நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் அத்லெட் பிளேயர். அப்புறமா டேபிள் டென்னிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறமா நான் வாலிபால் வாலிபால் பிளேயர், ஸ்டேட்டில் நான் தமிழ்நாடு பிளேயர். அப்புறமா நான் வந்து கேப்டனாக இருக்கிறேன். தமிழ்நாடு டீமில் கேப்டனாக இருக்கேன். எனக்கு வந்து ஜும் இந்த வண்டி நியோமோ வண்டி கொடுத்துருக்கனால எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு அப்புறமா நான் வந்து வாழ்வாதாரத்துக்கு ஹெல்ப்பாக இருக்குது ரொம்ப.
கோவையில் மாற்றுத்திறனாளி இளைஞர்களும் ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் வகையில் புதிய எலக்ட்ரிக் சைக்கிள் ரக பைக்குகளை ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்பினர் வழங்கியுள்ளனர். மக்கள் இருக்கும் இடங்களுக்கே உணவுகளை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து உண்ணும் பழக்கத்திற்கு பெரிதும் மாறிவரும் நிலையில் இதில் வேலை வாய்ப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு ஆன்லைன் உணவு விநியோக நிறுவனமான ஜொமேட்டோவுடன் இணைந்து ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்பினர் இணைந்து இருபத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய நியோ மோஷன் எனப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக எலக்ட்ரிக் மூன்று சக்கர சைக்கிள் ரக பைக்குகளை வழங்கியுள்ளனர். kovai நவ இந்தியா பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதற்கான விழாவினை திபேந்தர் சிங் ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியில் ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது தலைவர் ராகுல் ராஜன், ladies circle India chairperson Aishwarya, area chairman Pankaj Bhaiya ஆகியோர் கலந்து கொண்டு மொத்தம் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பில் இருபத்தி இரண்டு வாகனங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினர். இரண்டு கியர்கள் அமைப்புடன் உணவு வகைகளை பின்புறம் வைக்க பிரத்யேக பாக்ஸ், முன்புற விளக்கு என இருசக்கர வாகனங்களுக்கான அனைத்து அம்சங்களும் கொண்ட இந்த வாகனம் மூலமாக மாற்றுத்திறனாளி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கி ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் பணிகளுக்கான பிரத்யேக வாகனத்தையும் வழங்கியிருப்பது அனைவரின் பாராட்டுகளையும் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் திபேந்தர் சிங்கு. நான் கோயம்புத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் ஹானரரி டேபிளராக இருக்கேங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்துங்க it's called livelihood on wheels. என்னன்னாங்க, ஒரு இந்த மாதிரி இவி வீல் சேருங்க இது பேசிக்கலி. இது வந்து இந்த டிசேபிள்டு பீப்புளுக்கு கொஞ்சம் எப்ப அவங்க மொபிலிட்டிக்காக it's going to be very very useful, very very helpful, very ரொம்ப ஈஸியாக அவங்க எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். ஒரு ஜாபுக்கு வேணும்னா போகலாம். ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இருக்காங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். இதை இது இது இந்த வண்டியில் உட்காந்துட்டு அவங்க வந்து ஒரு வாலிபால் விளையாடலாம், ஒரு ஷார்ட் புட் வீசுறாங்கன்னா அது அது பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அபிலிட்டியும் இதில் இருக்குங்க.
ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நியோ மோஷனுங்கிற கம்பெனி, இது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, பெங்களூர் பேஸ்டுங்க. மெஷின் வந்து totally made in India, excellent quality மெஷினுங்க. அவங்க ஃபவுண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி என்ஜினியர்ஸுங்க நாலு பேர். அவங்க சேர்ந்து இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா மெஷின் செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஃபார் டிசேபிள் பீப்புள். அவங்க கூட டைஅப் பண்ணி சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஒரு மெஷினோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் வருதுங்க. ஸோ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மெஷின் கொடுத்துருக்கோம் நாங்கள். இது வந்து நாங்கள் Disabled Organisation Association of Coimbatore அவங்க கூட சேர்ந்து அவங்களவே நாங்கள் வந்து நீங்கள் உங்கள் யார் கேப் கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி உள்ள ஆள் நீங்களே ஐடென்டிஃபை பண்ணி ஆன் மெரிட் பேசிஸ் லிஸ்ட்டு கொடுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட லிஸ்ட்டு வாங்கி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அவங்களுக்கு டுவெண்ட்டி டூ பீப்புள் இப்போதைக்கு கொடுத்துருக்கோங்க. இவங்க பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் வாட்ச் பண்ண போகிறோம். ஜொமேட்டோ கூடயும் டைஅப் இருக்குது. ஜொமேட்டோ கூட ஆல்ரெடி இவங்களுக்கெல்லாம் ஜாப் ரெஜிஸ்டர் பண்ணி ஜாப் வாங்கி கொடுத்தாச்சு. இவங்க நாளையிலேருந்து ஜொமேட்டோவோட ஜாப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மூணு மாதம் இவங்களோட ஜொமேட்டோ பர்ஃபார்மன்ஸ் பார்க்க போகிறோம். எப்படி இவங்க how's their livelihood going to be, என்ன எப்படி சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ ரெகுலராக போக முடியுது என்னன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து இன்னும் கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்ச ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ ஸ்லோலி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாங்கள் வந்து we want to support everybody and do this. நல்ல நீடி ப்ராஜெக்ட்டுங்க. I think I hope it is going to be useful to everybody and thanks to எங்கள் round table twenty and ladies circle eleven இந்த ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் பண்ணதுக்கு. Thank you very much.